புதிய பெனியல் கிறிஸ்து சபை வழங்கும் பலத்தின் மேல் பலம் நேரம். தேவ செய்தி பேராயர் யோபு அவர்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். பலத்தின் மேல் பலம் என்கிற இந்த நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய வார்த்தை மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய செய்தியின் தலைப்பு என்ன தெரியுங்களா? கர்த்தர் உனக்கு தரிசனமாவார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார். கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு அநேகருக்கு அவர் தரிசனமாக இருக்கிறார். ஆனா தரிசனமாகும் போது திடீரென்று ஏதோ ஒன்று ஒரு தரிசனமாகவில்லை. அவர்களுடைய நல்ல செயல்கள், நல்ல குணங்கள், அவங்களிடம் இருக்கிற சில நல்ல காரியங்களை அதெல்லாம் தேவன் கவனித்து பார்த்து அவங்களுக்கு தரிசனமானார். அன்றைக்கு இருந்த எல்லா பரிசுத்தவான்களுக்கும் ஆண்டவர் தரிசனம் ஆனது போல உங்களுக்கும் அவர் நிச்சயமாக தரிசனமாவார். தரிசனம் என்பது என்ன? இப்ப நீங்க என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பாக்குறேன், ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறோம். இதுதான் தரிசனம். தரிசனம் என்பது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும் போது வருவது தரிசனம் அல்ல, நேரடியாக பார்ப்பதுதான் தரிசனம். இன்றைக்கு ஒரு சில ஆட்கள் நிறைய தரிசன காரியங்களை அவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைங்க கண்டிப்பா நம்ம ஆண்டவரை வாழ்க்கையில, வாழ்நாள்ல, இந்த பூமியில வாழுகிற நாள்ல ஒரு வினாடியாவது நம் தேவனை தரிசிக்க வேண்டும். ஏன்னா அன்னைக்கு அநேக வழிபாடு தலங்கள் உண்டு. அவரவர்கள் அவங்களுடைய தெய்வத்தை தரிசிக்க அவங்க போய் தரிசிக்கிறாங்க. அப்ப நாம் கிறிஸ்தவர் என்று சொல்லுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை தரிசிக்க வேண்டாமா? எங்க போய் தரிசிப்பது, எந்த இடத்துல போய் தரிசிப்பது என்பதுதான் இன்றைக்கு அநேகர் நிலை. ஆண்டு சொல்லிட்டாரு, என் நாமத்தை பிரசாபனம் எந்த ஸ்தானத்துல நான் வந்து அப்படின்னு வார்த்தை சொல்லிவிட்டார். அவரை யாரெல்லாம் உயர்த்துறாங்களோ, மகிமைப்படுத்துறாங்களோ அங்கே அவர் வருகிறார், அங்கே அவர்களுக்கு அவர் தரிசனமாகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்டுக்கொள்கிற உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் தரிசனம் ஆவார். ஆண்டவர் தரிசனம் ஆவதனால எனக்கு என்ன யூஸ், எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நல்லா கவனிங்க, ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு தரிசனம் ஆகிறார் என்று சொன்னால், ஒரு இடத்துக்கு வரார் என்று சொன்னால், அவர் சும்மா வந்துட்டு போகிற தேவன் அல்ல.
அவர் தரிசனமாகி அவங்களோடு பேசுவார். அவங்களோட செய்யப்படுற காரியங்களை குறித்து அவங்களோடு பேசுவார். அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் தேவன் அவங்களுக்கு சந்திப்பார். சும்மா வந்து பார்த்துட்டு போகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்லங்க. ஆண்டவர் உனக்கு தரிசனம் ஆவேன் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமா அவர் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிற தரிசனமாக தான் அவர் தரிசனம் இருக்கும். ஆண்டவர் அப்படிதான் இந்த நாள்ல இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு தரிசனம் ஆவேன் என்று சொல்லி. ஒரு முறை ஒரு கிராமத்துல ஒரு நாட்டுல ஒரு நடந்த ஒரு சில காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு முறை ஒரு பிச்சைக்காரன் ஒருவர் இருந்தாராம். அவரு தினந்தோறும் அதை பிச்சை தான் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அவருக்கு, வேற வழி இல்லை. ஒரு நாள் அந்த ஊர்ல தண்டாரம் போடுறாங்களாம். தண்டாரம் போட்டு இன்றைக்கு நம்ம நாட்டின் ராஜா அவரு ஊர்வலமா வருகிறார், எல்லாரும் சந்திக்க வருகிறார் என்று சொல்லி தண்டாரம் போட்டானாம். பாருங்க, அதை கேட்ட இந்த பிச்சைக்காரன், ராஜா வருவார், அவருடைய சூழ்நிலையை நான் சொல்லுவேன், என் நிலைமையை சொல்லுவேன், ராஜா நிச்சயம் எனக்கு நன்மை செய்வார், நான் ராஜாவை தரிசிக்க போகிறேன் என்று சொல்லி அவன் இருந்தானாம். அதே போல ராஜா வந்தார், எல்லாரையும் பார்த்து கொண்டே வந்தார். அப்ப இந்த பிச்சைக்காரனும் பார்த்தார். ராஜாவிடம் ராஜா கேட்டார், பிச்சைக்காரனை பார்த்து, என்ன எப்படி இருக்கிறாய் என்று சொல்லி கேட்டபோது ராஜா சொன்னான், ராஜாவே, இந்த பிச்சைக்காரன் சொன்னான், ராஜாவே என் நிலைமையை பாரும், இப்படிதான் தினந்தோறும் நான் பிச்சை எடுத்து பிழைத்து நான் சாப்பிடுகிறேன் என்று சொன்னானா. அப்போ ராஜா அவன் கையில இருந்த ஒரு பாத்திரத்தை பார்க்கும்போது அதுல கொஞ்சம் அரிசி இருந்ததாம். என்ன இதுன்னு ராஜா கேட்டாராம். நான் சொன்ன பிச்சை எடுத்த அரிசி கொஞ்சம் இருக்குது ராஜா சொல்லும் போது இவன் ராஜா முகத்தையே பார்த்து கொண்டு பதில் பேசி கொண்டிருக்கிறான். ராஜா கேட்டாராம், அந்த அரிசியில கொஞ்சம் குடுன்னு சொல்லி கேட்டாராம். இவனுக்கு வருத்தமா போயிடுச்சான். என்ன இது ராஜா என்கிட்ட போய் இந்த அரிசியை கேட்கிறாரு என்று சொல்லி அவன் வருத்தத்தோடு ராஜா முகத்தை பார்த்து கொண்டே அந்த அரிசியை பொறுக்கி ரெண்டே ரெண்டு அரிசியை ராஜாவின் கையில கொடுத்தானாம். இந்த ராஜா சிரித்து கொண்டு அந்த அரிசியை வாங்கி தடவி மீண்டும் அந்த ரெண்டு அரிசியை அவனோட பாத்திரத்துல போட்டு விட்டு போய்விட்டாராம். இவனுக்கு ஒன்றும் புரியவில்லையாம். இவன் ராஜா போய் கொண்டிருக்கிற அதையே பார்த்து கொண்டு, என்ன ராஜா வந்தார், நம்ம நிலைமையை நம்ம சொன்னோம், நம்ம கிட்ட அந்த அரிசியை கேட்டார், ரெண்டு அரிசியை கொடுத்தோம், தடை பார்த்துட்டு போட்டு போயிட்டாரேன்னு சொல்லி பார்த்துட்டு பின்பு அந்த தட்டுல அந்த அரிசியை பார்க்கறான். அந்த ரெண்டு அரிசியும் அது தங்கமாக மாறியிருந்தான். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா, ஐயோ ராஜா கேட்டிருந்தா நான் எல்லா அரிசியும் நான் கொடுத்திருப்பேனே, ஐயோ எனக்கு தெரியாம போச்சுன்னு சொல்லி ராஜா பிறகு வர்றான். ராஜா போய்விட்டார். கர்த்தநாம ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு ராஜா ஒரு பிச்சைக்காரனுக்கு தரிசனமாகிற காட்சியை கொடுத்து அவனை சும்மா அவனை இல்லாம அவனுக்கு வேண்டியதை கொடுத்துட்டு போய்விட்டார். நல்லா கவனிங்க, ஒரு மனிதன் நடந்த ஒரு காரியம் இது. ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர் நமக்கு தரிசனமாகும் போது அவர் சும்மா உன்னை பார்த்துட்டு உனக்கு தரிசனம் கொடுத்துட்டு உன்னை போய்விட மாட்டார். அவர் உனக்கு தரிசனம் அளிப்பார். கர்த்தநாம ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிக்க போறோம் பாருங்க. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல லேவியராகம புஸ்தகத்துல நான் வாசிக்க போறோம். அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆரோனுக்கும் அவன் குமாருக்கும் மோசேக்கும் ஆண்டவர் தரிசனமானார். லேவியராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து 24வது வசனம் வரைக்கும் ஒரு சில சம்பவங்கள் இருக்குது. அதுல மிக முக்கியமா லேவியராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் அதுல வாசிக்கும் போது, 8ஆம் நாளே மோசே ஆரோனையும் அவன் குமாரையும் இஸ்ரவேல் மூப்பரையும் அழைத்து ஆரோன் நோக்கி, நீ பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியும் சர்வாங்க தகன பலியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட கடவாய். மேலும் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, கர்த்தருடைய சந்நிதியில் பலியிடும்படிக்கு நீங்கள் பாவ நிவாரண பலியாக பழுதற்ற ஒரு வெள்ளாட்டுக்கடாவையும் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு கன்றுக்குட்டியும் ஆட்டுக்குட்டியும் நீங்க கொண்டு வாருங்கள் என்று சொன்னபோது, அங்க சமாதான பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் எண்ணெயிலே பிசைந்த போஜன பலியும் கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் ஆவார் என்று சொல் என்றான். இப்போ பாருங்க, சொல்லப்பட்டிருக்குது, மோசே சொல்றான், நீங்க பாவ நிவாரண பலியை கொண்டு வாங்க, சர்வாங்க தகன பலியை கொண்டு வாங்க, சமாதான பலியை கொண்டு வாங்க, போஜன பலியை கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரும்போது கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார். லேவியராக 9:4 கடைசி வாக்கு சொல்லப்பட்டது, இன்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்று சொல் என்று சொன்ன உடனே பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்து 7ஆம் வசனத்தின்படி அங்க கொடுத்த கட்டளின்படியே அவங்க பலிக்கான பலி செலுத்துவதற்கான எல்லா பொருட்களையும் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்த உடனே பாருங்க, லேவியராகமம் 9ஆம் அதிகாரத்துல அதுல 8வது வசனத்துல சொல்லப்படுது, ஆரோன் பலிபீடத்தண்டையில் சேர்ந்து தன் பாவ நிவாரண பலியாக கன்றுக்குட்டியை கொன்றான். பாருங்க, அங்க அந்த வசனத்தின்படியே அங்க பலி பொருளை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தோடனே மோசே சொல்றாரு, சரி நீங்க போய் பலி செலுத்துங்க அப்படி சொல்லி, பலி செலுத்துங்க, பலி செலுத்தும் போது நீங்க கர்த்தருடைய மகிமையை உங்களுக்கு காண்பிக்கப்படும், கர்த்தர் உங்களுக்கு மகிமையா உங்களுக்கு காணப்படுவார் என்று சொல்லுகிறார். சொன்ன உடனே ஆரோன் அந்த பாவ நிவாரண பலிக்கான பலி அவர் செலுத்தினார். லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது முதல் பாவ நிவாரண பலியை அங்கே ஆரோன் செலுத்தினார். அதுக்கப்புறம் சர்வாங்க தகன பலியை 12வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது அங்க சர்வாங்க தகன பலியும் அவங்க செலுத்தினாங்க. அடுத்தது போஜன பலியாக அங்க லேவியராகமம் 17ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அங்க போஜன பலியை செலுத்தினாங்க.
நான்காவது சமாதான பலியை அவங்க செலுத்துனாங்க. அதே லேவியராகமம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது அங்க சமாதான பலியை அவங்க செலுத்தினாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனே அந்த நாட்கள்ல தரிசிக்க வேண்டும் சொன்னா பாவத்துக்கான பரிகாரமாகிய பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும், சர்வாங்க தகன பலிக்கான பலிகளை செலுத்த வேண்டும், சமாதான பலிக்கான பலிகளை அங்க செலுத்த வேண்டும், போஜன பலிக்கான பலிகளை அங்க செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போதுதான் ஆண்டவர் தரிசனமாவார் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனா கர்த்தருக்கு எந்த பலி செலுத்தினாலும் அந்த பலி பழுதற்றதாக இருக்க வேண்டும். பழுதற்றதாக இருக்கும் போதுதான் அந்த பலியை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். பழுதில்லாம எல்லா பலியும் செலுத்தணும். அதுல ஒரு குறைபாடு இருந்தால் அது தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதன்படியே இஸ்ரவேல் ஜனங்க பழுதில்லாத எல்லாவற்றையும் கன்று குட்டியும் ஆட்டுக்கடாவையும் ஆட்டுக்குட்டியும் கொண்டு வந்து அங்க பலி செலுத்தினால் என்று சொல்லி நாம் அங்க பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இவர்கள் இப்படி பலி செலுத்தின உடனே லேவியராகமம் 9ஆம் அதிகாரத்துல அதுல 23வது வசனத்துல 24வது வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். அப்போது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அப்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி இன்று கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார் என்ற அந்த வார்த்தையின்படியே இவங்க பலி செலுத்தி முடிந்த உடனே ஆரோனும் மோசேயும் ஜனங்கள் ஆசீர்வதித்த உடனே இப்ப அங்க சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அப்போ கர்த்தர் அவங்களுக்கு மகிமையாய் தரிசன காட்சி அளித்தார், மகிமையாய் அவங்களுக்கு தரிசனமானார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் அல்லங்க, அங்க பலியை செலுத்தின உடனே 24 வசனத்துல அன்றியும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த சர்வாங்க தகன பலியும் கொழுப்பையும் எரித்து விட்டது. ஜனங்கள் எல்லாரும் அதை கண்டபோது ஆரவரித்து முகம் குப்புற விழுந்தாங்க. பாருங்க, பலியை செலுத்த உடனே அங்க சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து அந்த பலியெல்லாம் எரித்து விட்டது. அது அவங்க அந்த பலியை அங்கீகரிப்பதற்கான அடையாளம். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து அந்த பலியெல்லாம் என்ன பண்ணாம், எரித்து விட்டதாம். ஜனங்கள் ஆரவரித்து முகம் குப்புற விழுந்தாங்களாம் அங்க ஆண்டவருக்கு முன்பா. காரணம், கர்த்தரை நாங்கள் மகிமையாய் தரிசித்தோம், நாங்கள் கொண்டு வந்த பலியெல்லாம் கர்த்தர் அங்கீகரித்தார் சொல்லி கர்த்தருக்கு மகிமையாக கர்த்தரை ஆரவரித்து ஆரவரித்து அங்க கர்த்தருக்கு முன்பாக முகம் குப்புற விழுந்து வணங்கினார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கைய கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த நாட்கள்ல, பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல ஜனங்கள் கர்த்தரை தரிசிக்க இந்த முறையெல்லாம் செய்ய வேண்டியதா இருந்தது. ஆனா இந்த நாட்கள அது போன்ற பலிகள் இல்லை. ஆனாலும் கர்த்தர் நமக்கு தரிசனமாவார். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நாம் தேவனை தரிசிக்க வேண்டும் சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நம்மை சுத்திகரித்து தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். இந்த நாட்கள்ல நம்ம ஆடோ மாடோ எதுவும் பலியிட முடியாது. அதுக்காக இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகிவிட்டார். ஆனால் இப்போது நாம் இயேசு கிறிஸ்துவை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கர்த்தரை நாம் தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை சுத்திகரித்துக் கொண்டு நாம் தேவனுக்கு உதட்டின் காலையாக கனியாக ஸ்தோத்திர பலிகளை நாம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு அநேகர் உதடுகள்ல ஸ்தோத்திரம் வர மாட்டுது. ஸ்தோத்திரம் சொன்னா ஸ்தோத்திரம் உசு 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 உசுன்னு தான் சொல்றான் தவிர ஸ்தோத்திரம்ன்ற வார்த்தை வரவே மாட்டுது. சிலருக்கு ஸ்தோத்திரம் சொன்னா பதிலுக்கு ஸ்தோத்திரம் பண்ண மாட்டாங்க. ஆழத்துல போய் உட்காந்து ஸ்தோத்திரம் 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 சொல்ல மாட்டாங்க. ஒரு தரப்பு கிறிஸ்தவ கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது ஸ்தோத்திரம் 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 சொல்லி ஆரம்பிப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும். பலி செலுத்தாம நீ கர்த்தரை தரிசிக்கவே முடியாது, நீ கர்த்தரை ஆராதிக்க முடியாது. அந்த கர்த்தர் இறங்கி வர மாட்டான். முதலாவது நீ ஆரம்பிக்கும் போது, ஜெபம் ஆரம்பிக்கும் போது, ஆராதனை ஆரம்பிக்கும் போது கர்த்தருக்கு நல்ல உன் வாயை திறந்து கர்த்தரை நல்லா ஸ்தோத்திரிக்கணும். ஸ்தோத்திரம் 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 சொல்லும் போது நீ கர்த்தரை தரிசிக்கலாம். அது ஸ்தோத்திரமானது கர்த்தருக்கு செலுத்துற ஒரு பலியாக இருக்கிறது. இரண்டாவது, கர்த்தரை தரிசிக்கணும்னு சொன்னா நம்மை நாமே முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு எங்க அநேகர் நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் உலக காரியங்களுக்கும் ஒப்பு கொடுத்து அது ஒரு 10% தேவனுக்கு ஒப்பு கொடுத்தான். தேவன் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். முழுமையாக தேவனுக்கு உன்னை ஒப்பு கொடுத்தாதான் தேவன் உனக்கு தரிசனமாவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை முழுமையாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுங்க. உங்களை அப்படி முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். சர்வாங்க தகன பலியாய் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க முழுமையாக நீங்க கர்த்தருக்கு உன் செலுத்த வேண்டிய பலி காணிக்க பலி. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நீங்க கர்த்தருக்கென்று கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கும் அவருக்கு செலுத்துற பலி என்று வேதத்துல வாசிக்கிறோம். உங்க காணிக்கை செலுத்தும் போது கிழிஞ்சு போன நோட்டு, அழுக்கு நோட்டு, கசங்கி போன நோட்டு போடாதீங்க. சின்ன காணிக்கையோ பெரிய காணிக்கையோ கர்த்தருக்கென்று நல்ல காணிக்கை நீங்க கொடுங்க. அப்ப நீங்க செலுத்த வேண்டிய பலி ஒன்னு ஸ்தோத்திர பலி, ரெண்டாவது உங்களை நீங்களே கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கிற சர்வாங்க தகன பலி, அதுக்கப்புறம் நீங்க கர்த்தருக்கென்று செலுத்துற காணிக்க பலி. இந்த பலியில நீங்க கர்த்தருக்கு பலி செலுத்துங்க. நிச்சயமா நம்முடைய கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாகி உங்க சிறையிருப்பை மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். எந்த சத்துருவும் உங்களை தொட விடவே மாட்டார். தேவன் உங்களுக்கு தரிசனமாவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அந்த நாட்களே பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பலி செலுத்தினவர்களுக்கு தரிசனமானார். இந்த நாட்கள்ல உங்க உதட்டு கனியாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க. உங்களை நீங்க கர்த்தருக்கு பலியாக ஒப்பு கொடுங்க. அடுத்தது உங்களால் எழுந்த காணிக்கை கர்த்தருக்கு செலுத்தி காணிக்கை பலி செலுத்துங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு தரிசனமாவார். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்க போறேன். கண்களை மூடுவோமா? என் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஆஸ்வதிங்கப்பா. ஆபிரகாமுக்கு தரிசனமானீங்களே, யாக்கோபுக்கு தரிசனமானீங்களே, ஈசாக்கு தரிசனமானீங்களே, அப்போஸ்தலன் பவுலுக்கு தரிசனமானீங்களே, யோவானுக்கு தரிசனமானீங்களே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்க பலி செலுத்தின போது அவங்களுக்கு தரிசனமானீங்களே. இதோ கர்த்தா, அந்த காலையில வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஸ்தோத்திர பலியை செலுத்தும் போது, தங்களை தாங்களே ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுக்கிற ஆண்டு ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே கர்த்தா சபை காணிக்க பலி செலுத்தும் போது கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் ஆவீராக, தரிசனமாகி உங்களை ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா, அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிற குழப்பங்களை நீக்கி போடுங்க, பயங்களை நீக்கி போடுங்க, கலக்கங்களை நீக்கி போடுங்க, திகில்களை நீக்கி போடுங்க கர்த்தா, அவதூறு பேச்செல்லாம் நீக்கி போடுங்க, அவமானத்தை அசிங்கத்தெல்லாம் நீக்கி போடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தரிசனமாகி உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. சீஷர்கள் பயந்து இருந்த வீட்டுக்குள்ள நீங்க உள்ள பிரவேசித்து அவங்களுக்கு தரிசனமாகி உங்களுக்கு சமாதானம், பயப்படாது என்று சொன்னீங்களே, இப்போது பயந்து போடுகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீங்க தரிசனமாகி அவங்களுக்கு பயத்தெல்லாம் நீக்கி போடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை குடும்பங்களை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வார்த்தை கேட்டீங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கணும்னு சொன்னா திரையில பாக்குற எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். இந்த வார்த்தை மூலியமா கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பேன்னு சொன்னா மற்றவங்களுக்கு இந்த வார்த்தையை கொஞ்சம் நீங்க share பண்ணுங்க. இது ஒரு ஊழியமா கருதி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் ஒவ்வொரு மாவட்டத்துல நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அநேக நாளாய் கர்த்தர் என் மனதில் வைத்த ஒரு பாரம், மாவட்டங்கள் தோறும் இந்த ஜெபத்தை நடத்த வேண்டும் என்பதாக. அது இப்போ இந்த வருடம் நாங்கள் துவக்க இருக்கிறோம். இப்போது சேலம் மாவட்டத்தில் முதல் வியாழக்கிழமை YMCA mini ஹாலில் முதல் வியாழக்கிழமை இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாதம் ஜெபம் நடைபெறுகிறது. அதே போல நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டாவது வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் சேதமங்கலம் என்ற பகுதியில் நடைபெறுகிறது. அடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் CSI hospital உள்ள இருக்கிற பிரேயர் ஹாலில் இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் காலை 10 மணிக்கு நடைபெறுகிறது. அதே போல திருப்பூர் மாவட்டத்திலும் மூன்றாவது புதன்கிழமை காலை 10 மணிக்கு இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் நடைபெறுகிறது. இன்னும் மிக விரைவில் எல்லா மாவட்டங்களிலும் இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் நடைபெற இருக்கிறது. நீங்கள் அந்தந்த மாவட்டங்களில் உங்களுக்கு தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபம் நடத்த இருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை நாங்கள் அறிவிக்கிற இந்த மாவட்டத்தில் இருக்கிற நபராக இருப்பேன்னு சொன்னால் நீங்கள் நடைபெறுகிற இந்த தீர்க்க தரிசன ஆசீர்வாத ஜெபத்தில் பங்கு பெறுங்கள். வருகிற யாவருக்கும் தனித்தனியே ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். இயேசு விடுவிக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். வாருங்கள், ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.